கணேச சரணம் சரணம் கணேசா. ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி நடக்க போறது. மே மாசம் ஒன்னாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டு, தமிழுக்கு குரோதி வருஷத்திலே சித்திரை மாதம் பதினெட்டாம் நாளும், ஆங்கிலத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் மே மாசம் ஒன்னாம் தேதி ஒரு குரு பெயர்ச்சி நடக்க போறது. gurubagavan மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். இது பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்து தரும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில என்ன ஒரு விசேஷம்னா, பொருளாதார நிலைமைகளை தீர்மானிக்கக்கூடியது குரு பெயர்ச்சி தான். தங்கம், வெள்ளி போன்றவற்றுடைய விலையை நிர்ணயம் செய்வது, நம்முடைய அந்நிய செலாவணி விஷயங்கள் எப்படி இருக்கும் என்று நாம் தெரிந்து கொள்வது, ஒருவருடைய பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குமா, பாதிப்புகளை தருமா, எப்படி நம்முடைய பொருளாதார நடவடிக்கைகளை நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது, குடும்பத்து பெரியவர்களுடைய உடல்நிலையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய நட்பு, திருமணம் ஆகும் காலம், வாழ்க்கையுடைய வசதிகள், உயர்கல்விக்கான யோகம் என்று பல்வேறு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி அற்புதமான ஒரு குரு பெயர்ச்சி. இதுதான் குரு பெயர்ச்சியுடைய அவசியம். gurubagavan வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி அடைகிறார். அதனால்தான் அந்த குரு பெயர்ச்சிக்கு அவ்வளவு மகிமை. சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை. ராகு கேதுவுடைய பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை. gurubagavan வருடந்தோறும் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சிங்கிறது பல மாற்றங்களை வாழ்க்கையில உண்டு பண்றது அப்படிங்கிறதுனால குரு பெயர்ச்சிக்கு ஒரு தனி சிறப்பு. இன்னொரு விஷயம், gurubagavan மேல எல்லாருக்கும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஐயா குரு வராரியா, நம்ம வாழ்க்கை சூப்பராயிரும்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கை. குரு பெயர்ச்சிங்கும் போது எல்லாருமே சந்தோஷமா காத்திருக்கக்கூடிய அர்த்தம் அதுதான். இப்போ ஒரு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு, குரோதி வருஷம். பேரை கேட்டோன்னு நடுங்கி போறோம்ல நம்ம, என்னையா குரோதிங்கிறான், ஏதாவது குரோதம் வந்துருமா அப்படின்னு பயப்படுறோம் பாருங்க. அப்ப இந்த மாதிரி நேரங்களை நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா gurubagavan தான் நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள். அவர் மட்டும் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்து இப்ப கோச்சாரத்திலேயும் ஒரு நல்ல தொடர்பை பெற்றுறாரு வச்சுக்கிடுங்க, அப்ப சூப்பரா இருக்கும். அப்படி என்ன இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சியில பொதுவாக எல்லோரும் செய்ய வேண்டியது மே மாதம் ஒன்றாம் தேதி நிறைய தான தர்மம் பண்ணுங்க, பசுக்களுக்கு உணவிடுங்கள், வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவிடுங்கள். அப்படி எல்லா உயிரையும் மதிக்க கத்துக்கோங்க. பண்ணக்கூடிய தான தர்மங்கள் உங்களை காப்பாத்து. குரு பெயர்ச்சியுடைய இன்னொரு காரணம் மிக விசேஷம் கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு திருமணத்துக்கும் இந்த குருபலன் தான் பார்க்கிறோம், புத்திர பாக்கியத்துக்கும் உங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய அனுக்கிரகத்தை தான் பார்க்கிறோம். ஆக gurubagavan ரொம்ப மேன்மையுடையவர். அவர் நமக்கு ஒரு நல்ல நிலைமையில் அமர்ந்துட்டார்னா வாழ்க்கையில எங்கேயோ கொண்டு போயிடுவார் ஐயா. அவர் பார்வைப்பட்டாலே போதும். ஒரு நல்லவங்க பார்வைப்பட்டா ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படி குரு பகவானுடைய பார்வைப்பட்டா நாம ஜெயிச்சிட முடியும். அப்ப நம்ம ராசிக்கு என்னையா பலன் வரப்போகுது? நம்ம ராசியில நிறைய பேர் வந்து கஷ்டமும் பட்டிருக்காங்க, நஷ்டமும் பட்டிருக்காங்க. சில ஜோசியர் சொல்றாங்க லாபமா வாழ்க்கை இருந்திருக்கியா உங்க ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்களே, நான் இன்னும் லாபத்தை பார்க்கலையே, என் வாழ்க்கையில எப்பதான் லாபம் வரும் அப்படின்னு காத்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு எப்படி இருக்க போகுது குரு பயிற்சின்னு சொல்றதா என்னுடைய நோக்கம். நீங்க நல்ல தங்கம் வாங்குவீங்களா, உங்க பொருளாதார மேன்மை அடையுமான்னு எல்லாமே இப்ப தெரிஞ்சிடும் இல்ல, அதுக்காகத்தான் நீங்க காத்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லா விடைகளையும் தரப்போகுது இந்த குரு பயிற்சி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அருமையான நேரம். மே மாசம் ஒன்னாம் தேதி சித்திரை பதினெட்டுல குரு பயிற்சின்னு சொல்றோம் பாருங்க. இந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் இப்ப உங்களுக்கு தேவைப்படுது. ஏன்னு சொன்னா சம்சாரம் அது மின்சாரம் சொன்னார் பாருங்க. அந்த மாதிரி ஏழாம் இடத்துல சனி, உங்களை கட்டின கணவரா இருக்கட்டும், நீங்க கட்டிக்கிட்ட மனைவியா இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது குடும்பத்துல ஒரு சலசலப்பு ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு நிம்மதி குறைவு இருக்கும். அவங்க சொல்றதை கேட்கத்தான் வேண்டியிருக்கும். அதே நேரத்துல அதை ஏற்றுக்கிடாதபடி இந்த மனசு தவிக்கும். என்னையா குடும்ப உறவுகள் இப்படி சொல்றாங்க, நம்ம அண்ணன் எப்படி நடக்கணும்னு இவங்க முடிவு பண்றாங்க, நம்ம பெத்த தாயை பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு கூட போக விட மாட்டேங்கிறார் இவரு அப்படின்னு கூட வீட்டுக்காரர் மேலாம் கோபம் வரும். ஒரு சூழ்நிலை கணவன் மனைவி உறவுல சில கட்டுப்பாடுகளை விதிப்பாக. நம்ம லைஃப் பார்ட்னருக்கு வந்துக்கிட்டு நீ இப்படிதான் ஏன் நடக்கணும்பாக, ஏற்றுக்கிட முடியாதபடி மனசுக்கு சில விஷயத்தை சொல்லிடுறாங்களே அப்படின்னு தோணும். அப்போ ஏழுல சனி உட்கார்ந்துருக்கும் போது சில நேரம் இன்னும் என்ன ஆகுது, சில நேரத்தில் நம்மளுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்கார் பாருங்க, அவர் படுத்துற பாடு என்னையா பொழப்புது, நாய் பொழைப்பு பொழைச்சிக்கிட்டு இருக்கேங்கிறாங்க சில பேர் சிம்மராசிக்காரங்க நம்மள்ட்ட வந்து. ஏழுல சனி உட்கார்ந்துருக்கிற நேரம் அப்படி சரியான ஒரு பிஸ்னஸ் பார்ட்னரா இல்லாம அவரால் சில பிரச்சனை, இப்படியெல்லாம் ஒரு சூழல். அப்ப இந்த சூழல்ல எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நேரத்துல பத்துல குரு வரார். ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு, நம்மள சூப்பரா வச்சிருந்த குரு தான் சிம்மராசிக்காரங்களுக்கு, இவர் பத்தாம் இடத்துக்கு வராரு. அப்ப இந்த பத்தாம் இடத்துல குரு வந்தா பதவியை கெடுத்துருவாருன்னு சொல்றாங்க ஐயா, பயமா இருக்க நமக்கு அப்படின்னு தோணுது இல்லைங்களா? பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு விஷயத்துல வேலை மாற்றத்தை உண்டு பண்ணுவாருன்னு நம்ம எடுத்துக்கிடணும். வேலை மாற்றத்தை யார் யார் எதிர்பார்க்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் பொற்காலம்.
ஒரு நல்ல வேலை மாற்றம் கிடைக்க போகுது. சிம்மராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியில அடைய போற நன்மை நல்லது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. இன்னொரு மிக முக்கியமான நன்மையை சொல்லட்டுமா? ஏழாம் இடத்துல சனி உட்கார்ந்து ஆட்டி படைக்கிறதை ஏன் சொன்னோம்? குடும்பத்துல சிக்கல்னு சொன்னோம் பாருங்க. அந்த சிக்கலை தீர்க்க தான் குரு வரார். gurubagavan என்ன பண்றாரு? உங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. குடும்ப வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாம் நிவர்த்தி பண்ணிடுவாரு. ஒரு குடும்பத்துல ஒரு பெரியவங்க இருக்காக வச்சுக்கிடுங்க, ஒரு புருஷ முண்டாட்டி கடையில சண்டை, வீட்டுல ஒரு பெரியவங்க இருக்காங்க, கூப்பிட்டு திட்டுறாங்க, என்ன எப்ப பார்த்தா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, கட்டின வீட்டுக்காரிகிட்ட சண்டை போடலாமா, அனுசரிச்சு போவானாமா அப்படின்னு கேட்கறாங்க வச்சுக்கிடுங்க. வீட்டுல பெரியவங்க இருக்காங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிடுவீங்க பாருங்க. அந்த மாதிரி குரு தான் பெரிய ஆளு, அவர் தான் குடும்பத்தை பெரியவர். இப்போ நமக்கு சொல்வாரு, ஐயா குடும்ப வாழ்க்கையில அனுசரிச்சு போ, வேண்டாத பிரச்சனைகளை கிளப்பிக்கிறாதே அப்படிலாம் சொல்லுவாரு. அவரு அருமையான வழிகாட்டிடுவாரு. அப்ப குடும்ப வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இன்னும் சிலருக்கு வேலையிலிருந்து நீங்களே ஒரு அப்படி விரும்பி ஓய்வு பெறுவீங்க வச்சுக்கிடுங்க. இல்லை நீங்க ஏற்கனவே வேலையை விட்டு வந்துட்டீங்க, உங்களுக்கு வர வேண்டிய கிராஜுவிட்டி, உங்களுக்கு வர வேண்டிய பென்ஷன், உங்களுக்கு வர வேண்டிய பிஎஃப், இதிலெல்லாம் சில தடைகள் இருக்க வச்சுக்கிடுங்க. இப்ப குரு நிவர்த்தி பண்ணுவாரு. அந்த வேலையை பார்த்து சம் வர வேண்டிய சம்பளத்தை, உங்களுக்கு வர வேண்டிய நிலுவை பணங்களை வர்றதுக்கு வழி வகுப்பாரு குரு. அவர் உங்களுக்கு வரவு ஸ்தானத்தை பார்க்கிறாரு. வரவு, நல்ல உறவு, உங்களுக்கு நல்ல வருமானம் வந்துடும். குடும்ப வாழ்க்கை நடத்துறதுக்கு நல்ல ஒரு பெண் கிடைக்கும், நல்ல வரன் கிடைக்கும். அதுக்கெல்லாம் ஒரு அமைப்பு நல்லா இருக்கு. guru palan இருக்கான்னு கேட்டீங்கன்னா guru palan இல்லை. ஒன்பதுல இருந்தா guru palan. சகட யோகம் இருக்கிறவங்களுக்கு இப்ப கல்யாணம் கூடி வரும், மற்றவங்களுக்கு கல்யாணம் கூடுறது கஷ்டம். அப்போ என்னன்னா குடும்பஸ்தானத்தை gurubagavan பார்க்கறதுனால நல்ல குடும்ப வாழ்க்கை அமையிற யோகம், குடும்பத்துக்கு தேவையான காசு பணம் வரக்கூடிய யோகம், அதெல்லாம் நல்லா இருக்கு. சிலருக்கு குடும்பத்துல மெடிக்கல் செலவு ஆகிக்கிட்டு இருக்கும். நீங்க பெத்த பிள்ளைகளுக்கோ இல்ல உங்களை பெத்தவங்களுக்கோ மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்துல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை அந்த gurubagavan கொண்டு வந்து கொடுத்துருவாரு. நேத்து வரைக்கும் பலர்கிட்ட சண்டை போட்டீங்க, வாங்க ஒரு கை பார்த்துடலாம் நீங்கள்ல. இப்ப என்ன பண்ணுவீங்க? அந்த சண்டையை விட்டுக்கிட்டு சமாதானத்துக்கு போடுவீங்க, எல்லாம் நல்லா இருக்கும். அப்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் மறையுதுங்க. ஒரு நல்ல நேரம் சிம்மராசிக்காரங்களுக்கு உருவாகுது. வருமானம் நல்லா இருக்கு, இதெல்லாம் சூப்பர். புதுசா வீடு மனை வாங்குற யோகம் வருது. சிம்மராசிக்காரங்க அழகா வீடு மனை வாங்குற யோகம் இப்போ உருவாகுது. gurubagavan உங்களுடைய நாலாவது வீட்டை பார்க்கிறாரு, நல்ல வீடு மனை வாங்குற யோகத்தை கொடுப்பாரு.
படிக்கிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பிளஸ் டூ வரைக்கும் படிக்கிற மாணவர்களுக்கு படிப்புல என்னென்ன தடைகள் இருந்துச்சோ தடைகளை விலக்கி நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பாரு. எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. குரு பகவானால கிடைக்க போற நன்மை, நல்ல ஒரு கல்வி கிடைக்குது, கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகுது. சரிங்கய்யா, தாய் அம்மாவுடைய உடல்நலம் பத்தி, அம்மாவுடைய மனநலம் பத்தி ஒரு கவலையிலேயே இருந்துகிட்டு இருப்பீங்க. இப்ப தாயை வச்சு ஆதரிப்பீங்க, அம்மாவுடைய உடல்நலத்தை பார்ப்பீங்க, அம்மாட்ட அன்பா பேசுவீங்க. அது ரொம்ப இதமான ஒரு சூழ்நிலை நிலவும். இன்னும் நாலாம் இடத்தை gurubagavan பார்க்கிற போது அழகா வீடு கட்டுற யோகம் வந்துருது, அதுவும் சிறப்பா இருக்கு. நிறைய பேர் இப்போ தாய்மை பேர் அடைய போறீங்க. பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆக போகுது. இந்த காலகட்டத்தில் பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகும். யாருக்கு? சிம்மராசிக்காரவங்க வீடுகளில் பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆயிரும். மிக முக்கியமா நோய்க்கு செலவழிச்சுக்கிட்டு இருந்தவங்க இனி நோயை பத்தி கவலைப்பட வேண்டாம். கடவுளுடைய அருள்ல பல நோய் குணமாகும். நல்ல மருத்துவர்களுடைய ஆலோசனை கிடைச்சி நோய்கள் குணமாகும். சர்வீஸ் செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு நல்லது ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது வரைக்கும் டாக்ஸ் ப்ராப்ளம் இருந்தவங்களுக்கு டாக்ஸ் ப்ராப்ளம் நிவர்த்தி ஆகும். வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருந்தவங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனை நிவர்த்தி ஆகும். புதுசா வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கடன் பட்டேன், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிலாம் சொல்றீங்கல்ல, அந்த கடன் பிரச்சனையெல்லாம் இப்ப நிவர்த்தியாக போகுது. எல்லாம் நல்லா இருக்கு. வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் உஷாரா இருந்துக்கிடணும். குறிப்பாக வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த வேலையில சில சிரமங்கள் தொடரும்னு இருக்கிறதுனால உங்க சுய ஜாதகத்தை முதல்ல பாருங்க. அதுல நல்லா இருந்தா நீங்க தப்பிச்சுக்கலாம், எந்த சிக்கலும் வராது. ஆக இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு பல நன்மைகளை தரப்போகுதியா. நீங்க எந்த சாமியை கும்பிட்டா இது சூப்பரான குரு பெயர்ச்சியா இருக்கும் அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்துல சங்கரன் கோயில் கோமதியம்மனை வழிபடுங்க. சங்கரன் கோயில் கோமதியை வழிபடுறது உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்க போகுது. செய்து பாருங்க. என் அன்பிற்குரியவர்களே, குரு பெயர்ச்சி பலன்களை உங்க ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். இது மட்டும்தான் பலன்களா இன்னும் இருக்கான்னு கேக்குறீங்க. நிறைய பலன்கள் இருக்கு. நம்ம சேனல்காரங்க ஐயா இவ்வளவு பேசுங்க போதும்னு சொல்றாங்க பாருங்க, அந்த அளவுக்கு பேசிட்டு நான் நிப்பாட்டியிருக்கேன். உங்களுக்கு நான் சொல்றதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. உங்க சுய ஜாதகம் பார்த்தா ஆயிரம் விஷயங்களை நம்ம அமர்ந்து பேசலாம். பேசுவதற்கு அப்படி பல விஷயங்கள் இருக்கு. எப்படி நீங்க இந்த குரு பெயர்ச்சி காலத்துல வாழணும், எப்படி இருந்தா நீங்க முன்னேறணும், முன்னேற முடியும் அப்படி பல விஷயங்கள், உங்க வாழ்க்கையில என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அதுக்கெல்லாம் உங்க சுய ஜாதகம் வேணும். அப்படி உங்களுக்கு உங்க ஜாதக ரீதியா எனக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்க தொடர்பு கொள்கிற போது எங்க ஆபீஸ்ல எங்கேஜரா இருக்காங்க, பிஸியா இருக்காங்க அப்படின்னா வாட்ஸ்அப், எங்களுடைய நம்பர் வாட்ஸ்அப்ல வந்து நீங்க உங்க பேர் போட்டுக்கிடுங்க. நீங்க இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர் பேரை குறிப்பிடுங்க. எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணுங்கிடுங்க. எங்க ஆபீஸ்ல இருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. சென்னையில நேரடியா சந்திக்கணுங்கிறவங்க டி நகர்லயும் நங்கநல்லூர்லயும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. முறைப்படியான முன்னனுமதி பெற்று நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். ஜாதகம் பார்க்கறது, நியூமராலஜி பார்க்கறது, வாஸ்து பார்க்கணும்னா வாஸ்து பார்ப்பது, இன்னும் சுப முகூர்த்தம் குறிப்பது, திருமண பொருத்தம் பார்க்கறதுன்னு எல்லா வகையான ஜோதிட ஆலோசனைகளுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.